அகிலத்திரட்டுல ஈசன் மகனே இயல்பாய் இக்கதைக்கு தோஷம் அகல சூழாமல் வல்வினைகள் கால கிரகம் கர்ம சஞ்சலமானதுவும் வாலை குருவே வாராமலே காரும் என்று. அதாவது ஈசன் மகன் என்பது இங்கு விநாயகப் பெருமானை குறிக்கிறது. அதாவது தாகமத்தை எழுதும்போது, அதாவது சீடர் சொல்கிறார், தாகமத்தை எழுதும்போது எனக்கு 9 நவக்கிரகங்களுடைய கால ஓட்டத்தாலும் தோஷத்தாலும் ஊழ்வினைகளோ அல்லது தீய எண்ணங்களோ வரக்கூடாமல் என்னை நீ காக்க வேண்டும் வாலை குருவே என்று அங்கு வேண்டுகிறார். அதாவது இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி சிவபெருமானுடைய மைந்தனான விநாயகரை அங்கு வேண்டுகிறார். ஏன் இந்த இடத்துல விநாயகரை வேண்ட வேண்டும், நேரடியாக ஐயா வைகுண்டரையே வேண்டியிருக்கலாமே என்கிற ஒரு கேள்வி இங்கு நமக்கு எழுகிறது. எல்லா அன்பர்களுக்கும் இது எழக்கூடிய ஒரு கேள்விதான். அதாவது இங்கு விநாயகரும் ஐயாவும் வேறல்ல, இருவரும் ஒருவர்தான் என்பதை நமக்கு உணர்த்தவும், மேலும் அங்கு விநாயகர் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ முகூர்த்தத்தினுடைய சிறப்பை நமக்கு உணர்த்தவும். ஆக இந்த ரெண்டு காரணத்திற்காக தான் ஐயா வைகுண்டம் இந்த இடத்திலே அந்த சூட்சுமத்தை நமக்கு செய்திருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும்.